Pillayan தரப்பு இப்போது விரட்டி விரட்டி வேட்டையாடப்படுகின்றார்கள் என்ற செய்திதான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நேற்றைய தினமும் கிழக்கிலே ஒரு கைது இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பினுடைய வாழைச்சேனை பகுதியிலே வைத்து பிள்ளையானுடைய மிக முக்கியமான சகா நண்பர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரும் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தலிலே தொடர்பு பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே கொழும்பிலிருந்து சென்று அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தீவிரமாக பேசப்படுகின்ற போதுதான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக மிக முக்கியமான அல்லது இந்த இந்த குண்டு தாக்குதலை மேற்கொள்வதற்கு மிக முக்கியமான குற்றவாளிகளுக்கு உதவினார்கள் என்ற போர்வையிலே இப்போது இன்னும் ஒருவர் சிக்கி இருக்கின்றார். அவர் அதுவும் பாதுகாப்பு தரப்பை சார்ந்த ஒருவர் தான் இப்போது சிக்கி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. மிக விரைவிலே, அதாவது நாளைய தினம் இவருடைய பெயர் அறிவிக்கப்படலாம், நாளைய தினமே இவர் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலும் தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது பிள்ளையான் குழு, அதாவது பிள்ளையானுடைய மிக முக்கியமான நண்பர்கள் தேடி தேடி வேட்டையாடப்படுகின்றார்கள் என்ற செய்தி தான் அதிகமாக இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக நேற்றைய தினம் பதினெட்டாம் தேதியும் ஒரு கைது இடம்பெற்றிருக்கிறது. பிள்ளையானுடைய மிக நெருங்கிய நண்பர், குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய அப்போதைய துணைவேந்தர், இரண்டாயிரத்தி ஆறில் இருந்து துணைவேந்தராக இருந்த இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டதிலே தொடர்புடையவர், பிள்ளையானோடு சம்பந்தப்பட்டவர் என்ற அடிப்படையிலே இப்போது அவருடைய வாகன செலுத்துனர், வாகன ஓட்டியானவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அஜந்தன் என்று சொல்லப்படுகிற நபர் இப்போது அவர் கொழும்பிலே இருந்து சென்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் தான் அவர் நேற்றைய தினம் மட்டக்களப்பிலே வாழைச்சேனையிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தெரிவித்திருந்தார், இந்த பிள்ளையானுடைய இன்னும் ஒரு மிக முக்கியமான சகா ஒருவர், அதாவது நண்பர் ஒருவர் தானாகவே முன்வந்து சரணடைகின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மிக விரைவில் அந்த சம்பவமும் இடம்பெறப் போகிறது. இப்போது இந்த கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தல் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் தொடர்பாக தீவிரமாக முடுக்கி விட்டிருக்கின்றார்கள் விசாரணையை இந்த அரசாங்கம் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அது ஒரு கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் கடத்தப்பட்ட விடயம் என்றால் அது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. மாறாக இதற்கு முன்னர் இருந்த ஒவ்வொரு அரசும் இதனை இருட்டடிப்பு செய்து கொண்டேதான் வந்தது. அதாவது ஜோசப் பராஜ பரராஜசிங்கம் கொலை வழக்கு சார்ந்து விசாரித்த நல்லாட்சி காலத்து அரசாங்கம் கூட இந்த விடயத்தை பெரிதளவிலே கவனத்தில் எடுக்கவில்லை. ஆனால் இந்த முறை இது கவனத்தில் எடுக்கப்பட்டு இப்போது பிள்ளையான் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார். அதோடு தொண்ணூறு நாட்கள் தடு தடுப்பு காவலே வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் சமூக வலைத்தளங்களிலே பார்க்கின்ற போது இவருடைய சொத்து மோசடி சார்ந்த செய்திகளும் அதிகமாகவே வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் ஆதாரப்படுத்தப்படவில்லை. அப்படி இது ஆதாரப்படுத்தப்படுகின்ற போது நிச்சயமாக இந்த தொகுப்பிலே நானும் வழங்க தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையானுடைய குழு உறுப்பினர்கள் இப்போது சிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அல்லது வேட்டையாடப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இன்னும் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல் ஒன்று வெளிவரப்போகிறது. குறிப்பாக நாளைய தினம் இருபதாம் தேதி, அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று கிட்டத்தட்ட, அதாவது உயிர்த்த ஞாயிறு நாளைய தினம், ஆனால் இருபத்தி ஓராம் தேதி தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று உயிர்த்த ஞாயிறு தினம் என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் நிறைவடைந்து ஏழாவது வருடத்திலே காலடி எடுத்து வைக்கப் போகின்றோம். எனவே நாளைய தினம் மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்று இந்த அரசாங்கம் வெளியிடும் என்று எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இதிலே அதாவது ஒரு சமூக வலைத்தள பதிவுகள் அல்லது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் இதுதான் நடக்கப் போகின்றது என்று ஒரு விடயம் தெரிய வந்துவிட்டது. குறிப்பாக தென்னிலங்கையிலே, அதுவும் இந்த இலங்கையினுடைய பாதுகாப்பு துறை சார்ந்த அப்போதைய காலகட்டங்களில் இலங்கையினுடைய பாதுகாப்பு துறை சார்ந்த ஒரு அதிகாரி ஒருவர் சிக்கப் போவதாக தென்னிலங்கை சமூக வலைத்தளங்களில் இப்போது பதிவுகள் இட ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே பாதுகாப்பு துறை சார்ந்த அதிகாரி என்றால் நிச்சயமாக அசாத் மௌலானா சேனல் ஃபோர் தொலைக்காட்சியில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு மிக முக்கியமான குற்றவாளிகள் சஹ்ரான் குழுவாக இருந்தாலும் அவர்களுக்கு இலங்கை இராணுவம், அதாவது இலங்கை புலனாய்வுத்துறை உதவியது என்று, அதாவது இலங்கையினுடைய தேசிய புலனாய்வுத்துறை அதை உதவியது என்ற அடிப்படையில் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதனுடைய அதிகாரிகள் உதவினார்கள் என்று. அதோடு பிள்ளையான் கலீல் என்று சொல்லப்படுகின்ற நபர் அந்த இலங்கையுடைய தேசிய புலனாய்வு அதி புலனாய்வு துறைக்கு தலைவராக இருந்தவரும் மிக முக்கியமானவர். அவருடைய பேர் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த சுரேஷ் சாலே. எனவே இந்த இவருடைய பெயரை தான் அசாத் மௌலானாவும் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அரசினுடைய பாதுகாப்பு தரப்பு சார்ந்தவர், அப்போதைய அரசினுடைய பாதுகாப்பு தரப்பு சார்ந்தவரும் கைது செய்யப்பட போகின்றார் என்றால் நிச்சயமாக இது சுரேஷ் சாலேவாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக மாறியிருக்கின்றது. எனவே நாளைய தினம் இது ஒருவேளை வெளிவரலாம் அல்லது நாளை மறுதினம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்ற அதே நாளில் வெளிவரலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதிலே இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஆயர்களும் கடுமையான அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பேராயர் மால்கம் ரஞ்சித் அவர்கள் இந்த விடயத்துக்கு கடுமையான அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை வெளிவிட வெளிவிடாவிட்டால் அல்லது இதற்கான சரியான நீதியை தராவிட்டால் நாங்கள் வீதிக்கு இறங்குவோம் என்ற அடிப்படையில். எனவே இப்போது யாரோ ஒருவரை இந்த அரசாங்கம், அதாவது இந்த குண்டு தாக்குதலுடைய பின்னணியிலே அல்லது குண்டு தாக்குதல் மேற்கொண்டவர்களுக்கு உதவினார்கள் என்ற போர்வையிலே இப்போது யாரோ ஒருவரை கொண்டு வரப்போகின்றார்கள் என்ற செய்தியும் இடம்பெற்று இந்த விடயத்தை இந்த சுனில் கெந்தனத்தி அவர்களும் ஒரு இந்த சாராம்சமாக தன்னுடைய ஊடக சந்திப்பின் போதும் இதை தெரிவித்திருக்கின்றார். நாளை, அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று ஆறாவது ஆண்டு நிறைவு தினத்திலே எதிர்பாருங்கள், சிக்குவார்கள் ஒரு சிலர், அவர்கள் சார்ந்த சில விடயங்களை வெளியிடுவோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே ஒருவேளை சுரேஷ் சாலேவாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அந்த நாள் அந்த செய்தி வருகின்ற போது நிச்சயமாக நானும் குறிப்பிட தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது வாய் திறந்திருக்கின்றார் இந்த இனவாத கருத்துக்களை அதிகமாக பேசுகின்ற இந்த சரத் வீரசேகர வாய் திறந்திருக்கிறார். இவர் குறிப்பிடுகின்ற போது பிள்ளையானை நாங்கள் தேசிய வீரராகவெல்லாம் நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், ஆனால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் விடுதலை புலிகளை அழிப்பதற்கும் காரணமாக இருந்தார், இராணுவத்துக்கு உதவினார் பிள்ளையான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இந்த அரசாங்கம் போலி நாடகம் ஆடுகின்றது, பிள்ளையானிலே எந்த பிழையும் இல்லை, மாறாக இந்த குண்டு தாக்குதலுக்கு மிக முக்கியமான சூத்திரதாரி என்பது இப்போ சிறையிலே இருக்கின்றார். அவர் மௌலவியாக இருக்கின்ற இந்த முகமது நௌஃபர் மற்றும் முகமது ரிஸ்கான் போன்றவர்கள் தான் இதற்கு உண்மையான குண்டு தாக்குதலுடைய பின்புலத்திலே இருந்தவர்கள், அத்தோடு அதை இயக்கியவர்கள். எனவே இரண்டாம் நிலை அவதானியாக காணப்பட்டவர் இந்த சஹ்ரான் குழுவிலே இரண்டாம் நிலையில் இருந்தவர் தான் இந்த மௌலானா, அதாவது இந்த மௌலவியாக இருக்கின்ற இந்த நௌஃபர் என்று சொல்லப்படுகின்றவராம். எனவே அவர்தான் இதை மேற்கொண்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த அரசாங்கம் வேறு ஒருவரை விரல் சுட்டி காட்ட நினைக்கின்றது. எனவே இது அங்கிருக்கின்ற கத்தோலிக்க திருச்சபையையும் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையையும் ஏமாற்றுகின்ற செயலை இந்த அரசாங்கம் செய்ய முயல்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது இவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு அமெரிக்காவுடைய எஃப் பி ஐயினுடைய அறிக்கையையும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். எனவே அதற்கு கடுமையாக இப்போது அரசு தரப்பு பதிலளித்திருக்கின்றார்கள். அதாவது குற்றங்கள் எப்போதும் மறைக்கப்படுவதில்லை, குற்றங்களை மறைக்கலாம், ஆனால் குற்றங்கள் மறைந்திருப்பதில்லை, மாறாக வெளிச்சத்துக்கு வரும் என்ற அடிப்படையிலே நாளை மறுதினம் அல்லது நாளை, அதாவது இதுதான் எதிர்பார்க்கப்படுகின்ற விடயம். ஒருவேளை உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்ற இருபத்தி ஓராம் தேதியாக இருக்கலாம், அல்லது உயிர்த்த ஞாயிறு திருப்பலிகள் அல்லது உயிர்த்த ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற அந்த நாள், அதாவது நாளைய தினம் இருபதாம் தேதியோ இந்த தகவல்கள் வெளியாகலாம் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எனவே யார் இதிலே வெளிவரப் போகின்றார் என்பதும் பல கேள்விகளாக இருக்கின்ற போது இதிலே சுனில் கெந்தினத்தி தெரிவித்திருக்கின்றார், இந்த ராஜபக்சக்கள் தரப்பு இப்போது அச்சம் கொண்டிருக்கின்றார்கள், அஞ்ச ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த விடயம் சார்ந்து. இதனால் தான் அவர்களுடைய கைகூலியாக இருக்கின்ற இந்த உதயகம்மன் வலவை பயன்படுத்துகின்றார்களோ என்ற எண்ணம் எங்களுக்கு எழுகின்ற என்ற அடிப்படையிலே சுனில் கெந்தினத்தி ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக உதயகம்மன் வலவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனால் இப்போது பிள்ளையானை சந்திக்க வந்துவிட்டார் என்று. அதோடு டில்வின் சில்வா, இந்த ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற டில்வின் சில்வாவும் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த உதயகம்மன் வல பல காலமாகவே எந்த விதமான சட்டத்தரணியாக அவர் செயற்பட்டதில்லை, எந்த விதமான வழக்குகளிலும் முன்னிலையானதில்லை. ஆனால் திடீரென பிள்ளையான் கைது செய்யப்பட்டவுடன் மாத்திரம் ஏன் வெளியே வருகின்றார் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இவர்கள் அச்சம் கொள்கின்றார்கள். அதோடு ரணில் விக்ரமசிங்க பதறி அடிக்கின்றார் என்றால் இவர்கள் அச்சம் கொள்கின்றார்கள். எனவே ஏதோ ஏதோ ஒன்று இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது டில்வின் சில்வா அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான மிக பெரும் பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இது நாளைய தினம் வெளியாகலாம் அல்லது நாளை மறுதினம் இருபத்தி ஓராம் தேதி வெளிவரலாம் என்பது பலருடைய எதிர்பார்ப்பு. எனவே என்ன விடயம் என்பதாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் மிக முக்கியமான சூத்திரதாரி சஹ்ரான் தரப்பு என்பது தெரியும். இதிலே வெளிவர வேண்டிய விடயம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக இலங்கைக்கு ஏற்கனவே இந்தியாவினால் உளவு தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட போகின்றது என்று தெரிந்திருந்தது. இதிலே மிக முக்கியமான ஒரு பங்குதாரராக இலங்கையினுடைய புலனாய்வு துறையினுடைய தலைவர் அப்போதைய காலத்தில் இருந்திருந்தார். எனவே இவருக்கு தான் தகவல் இந்திய உளவுத்துறையினரால் ரோவினால் கொடுக்கப்பட்டிருந்தது, இங்கே குண்டு தாக்குதல் ஒன்று இடம்பெறப் போகின்றது. ஆனால் அசண்ட ஈனமாக அதனை விடுத்திருந்தார்கள். எனவே இது அசண்ட ஈனமா அல்லது அவர்கள் பின்புலத்திலே வேறொன்றை திட்டமிட்டார்களோ என்ற அடிப்படையில் தான் இப்போது கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஒருவேளை குண்டு தாக்குதல் இடம்பெற்றது இந்த சஹ்ரான் குழுவினால், அது உண்மையான விடயம். அதை பயன்படுத்துவதற்கு இவர்கள் அதனை கை நழுவி விட்டார்கள் அல்லது அவர்களை இலகுவாக அல்லது அவர்களை இன்னும் உந்து சக்தியாக அவர்களுக்கு துணையாக நின்றார்களோ என்ற தரப்பை இப்போது வெளிப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் தீவிரம் காட்டி வருகிறது. எனவே யார் அந்த நபர் என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. நாங்கள் இன்னும் ஓர் இரு நாட்களிலே இது சார்ந்த விடயங்கள் வருகின்ற போது அது தொடர்பாகவும் தெளிவான தகவல்களை உங்களுக்கு தர தயாராக இருக்கிறது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள்.
எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.